ஆபத்து ஏற்பட வேண்டும். ஆபத்து ஏற்பட்டால் உங்களை நாமதேயத்தை சொல்வார்கள் தாயே.
நாரதா, நீ சொன்னது போல் இப்போது என் சக்தியால் ஒரு அரக்கனை படைக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நாரதா, நீ சொன்னது போல் என் கழுத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்து ஒரு அரக்கனை படைத்து விட்டேன்.
அம்மா,
இருந்தாலும் பிள்ளையாக பிறந்து விட்டால் பெயர் சூட்ட வேண்டுமே.
ஆமா.
என் கழுத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்ததால் அப்படி கபால சூர, கபால சூர, கபால சூர கோவிந்தா.
நான் யார்? எப்படி பிறந்தேன்? என் தாய் யார்? தந்தை யார்? என் பிறப்பின் ரகசியம் என்ன? ஒன்றுமே புரியவில்லையே.
கத்திரிக்காய் தோட்டத்திலே
கத்திரிக்கா தோட்டத்திலே வந்திருக்கா பூசிக்கார.
எங்கேயோ பானம் விடுறாங்க, எங்க விடுறாங்க? உங்க அம்மா தாலி இறக்கம். ஏய், யாரா நீ? சும்மா போட்டு மன வச்சுக்கிறாங்க. உங்க அம்மா தாலி இறக்கம்.
ஆ, எங்கம்மா தாலி என்றால் என்ன?
ஆ, தாலி இறக்கம். தாலி என்றால் தாலி என்றால் தாலி என்றால் பெண்கள் கைத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஆமா,
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கைத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
திருமணம்.
ஆமா.
திருமணம் என்றால் என்ன?
ஆடா போடா.
லோடாக்குவது, லோடாக்குவது,
ஆ, லோடு லோடு ஆக்குவது என்றால் என்ன?
லோடாக்கணும் வந்து வெளில உயர்த்து, லோடாக்கணும் விடுதல்.
ஆ, லோடாக்கு என்று வந்து என்றால் என்ன?
ஐயா ஐயா, பிளேடு மாரி இறக்குறான்டா அவன்.
ஆ, பிளேடு என்றால் என்ன?
ஆ, பிளேடு என்றால் பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஆ, சேவிங் செய்வது என்றால் என்ன?
ஆ, உன்னை தூக்கி போய் வச்சிருக்கிறான்.
ஏய், வாடா வாடா.
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன?
வாடா என்றால் வாடா என்றால் அழைத்தல், அழைத்தல்,
அழைத்தல் என்றால் என்ன? அழைத்தல் என்றால் என்ன?
கூப்பிடுதல், கூப்பிடுதல்.
ஓ, யாரா பாய் மானாவரியா அடிக்கிறே?
டேய்,
எங்க எங்க பாக்குற? நீ பாட்டு மானாவே கட்டு பாட்டு பாட்டியா போற வரலாம் அடிக்கிறாப்பா. ஏம்மா.
அம்மா. அம்மா என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
அம்மா என்றால் நம்மை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
ஆ, பத்து மாதம் தாய்.
சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
தாய் என்றால் யார்?
தாய் என்றால் யார் சொல்லு?
உன்னை பெற்றெடுத்தது தாய்.
ஆமா, என்னை பெற்றெடுத்தவன் என் தாய்.
உனக்கு தாய் இருக்கிறாள்.
ஆமா.
உன் தாய் பேர் என்ன?
என் தாய் பேர் கமலா.
கமலா.
உன் தாய் பேர் கமலா.
ஆமா.
டேய், உனக்கு தாய் இருக்கிறாளா?
இருக்கின்றார் விமலா.
உன் தாய் பேர் என்ன?
ஏய், நான் கமலான்னா நீ விமலா நீயா?
அப்படி லைன்ல வரணும்.
டேய்,
என்ன தலையில வேணா?
உன் தாய் பேர் கமலா, இவர் தாய் பேர் விமலா.
கமலா. வெட்டுக்காருக்கு அம்மா இருக்கிறார்.
இவருக்கு தாய் இருக்கிறாரா?
அவங்க அம்மா பேர் என்ன?
ஆரஞ்சு.
விருதுக்காருக்கு அம்மா இருக்கா. உங்க அம்மா பேர் என்ன?
சாத்து கொடி என்றால் என்ன?
சாத்துக்குடி என்றால் பழக்கடை.
பழக்கடை.
குரு பாக்குற மொத்த பேரு பழக்கடை.
பழக்கடை என்றால் என்ன?
டேய் டேய், யாரா? ஓ, அம்மா என்ன தெரியா?
இல்லை.
ஆ, எனக்கு தான் இருக்கிறான்.
உனக்கு தாய் இருக்கிறாள், இவருக்கு தாய் இருக்கிறாள், அவருக்கு தாய் இருக்கிறார்.
ஆமா. ஆ, யாரை கேக்குறாங்க?
என்னை பெற்றெடுத்த தாய் யார்?
உங்க அம்மா யாருன்னு என்ன கேட்டா எப்படி?
நாராயண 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 நாராயண.
இந்த கம்யூனிட்டியால வரத்தான்
டேய், நாராயணா என்றால் என்ன சொல்லு.
அதான் தெரியும். போடு.
சேத்தாண்டா சேகரு.
இருடா கபாலசூரா, நீ யார் என்னார் என்று தெரியாமல் இவர் இருவருமே சாட்டை கொண்டு அடிக்கிறாய்.
கபா கபா கா பா.
கபாலசூரன், கபாலசூரன்.
கபா என்றால் என்ன? கபா என்றால் என்ன?
யார் சொன்னா அவன் மயிரை குடுக்கு போ.
நீ யார் முதலில்?
நான் யார் என்று தெரியுமா?
யார்?
என் பெயர் தான் நாரத மகாமுனிவர்.
நாரதர் என்றால் என்ன?
நாரத மகாமா.
டேய், நாரத மகாமுனிவர் என்றால் நான் எப்படி சொல்ல முடியும்?
நாராயணா என்றால் என்ன?
நாராயணன் என்று வைகுந்தவாசனுடைய புனைப்பெயர் நாராயணன்.
என்னை பார்த்த உடனே
கபால
அப்படின்னா அவர் பெயரு கபாலசூரனா?
கபாலசூரன் இருக்கிறாயே,
ஆமா.
கபாலசூரன் சொல்லிட்டாரியா?
கபாலசூரன் என்றால் என்ன?
ஏய், கபாலசூரன் சொல்லிட்டாரு.
அதன் விளக்கம் என்ன?
கபாலசூரன் சொல்லிட்டார்ல,
ஆ,
உன் பேர் கமாதியா?
அப்ப உங்க அப்பா அம்மா யாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
இத பார் கபாலசூரா, உன்னுடைய தாய் தந்தை யார், உன் பூர்வீகம் என்ன, உன் நாடு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னை படைத்தாரே நான்முக தேவன் பிரம்மதேவன், அவரை கேட்டால் எல்லா விளக்கமும் புரிந்துவிடும்.
என் பெயர் கபாலசூரன். வேண்டுமென்றால் ஆ,
ஏன் உனக்கு தெரியாதா?
அவர் தாய் தந்தை யாருன்னு உனக்கு தெரியாது.
ஏனென்றால் கண்டிப்பாக அவர்தான்.
நான் முக தேவனை கேட்டா தெரியுமா? அனைவரையும் படைத்தவர் அவர் தான். நீ போலாம், போ போ.
சென்று வரட்டுமா?
கேட்டாயா?
என் பெயர்
கபாலசூரன்.
என்ன செவடனா போயிட்டு வெடிக்கு பேசுறானா லூஸ் மாதிரி சிரிச்சு கிடக்குறேன்.
யாரா லூசு?
ஆ, விடு விடு விடு.
ஏய், இருந்தாலும் பிரம்மதேவனை சந்திக்க வேண்டாம்.
அதேதான். ஆ
புறப்படு சக்தி ராஜா.
நான்கு வேதங்களை கொண்டு இந்த சத்தியலோகத்திலே பிரம்மதேவன் என பெயர் பெற்று சீர் சிறப்பட வாழ்ந்து
அந்த சத்தியலோகத்தை நாடியே அந்த பிரம்மதேவனை தேடியே.
யாரியே?
டேய், எங்கடா இருக்கிறான்?
பாத்தீங்கன்னா இதெல்லாம் கணக்கு உள்ள உட்காந்து நான் கணக்கு விடாத ஓதாவன.
கணக்கு பிள்ளை.
அடே
அடே ஆர்வம் பிடித்தவனே, அகங்காரம் பிடித்தவனே, யாரத்தில் வந்து என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ம்
யாரடா நீ? திறந்த வீட்டில் ஏதோ நுழையுமாமே நாய், அது போல் இங்கு வந்து என்னிடத்தில் ஏழடமாக இருக்கிறாய்.
நாய்
யார் நீ?
நாய் நாய் நாய்.
நாய் நாய் வா வா வா.
ஔ ஔ
சொல்றது நிறைய பண்ணிக்கிறீங்க.
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரா?
கபால சூரனின் பெயர்.
இருக்கட்டுமே.
இந்த உலகத்தில் என்னை படைத்தது நீதானே.
என் பிறப்பின் ரகசியம் என்ன?
என் தாயார் என் தந்தை
யார்? அதை நீ விளக்கமாக சொன்னால் உன்னை விட்டு விட்டு சென்று விடுவேன்.
கபலசூரா, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் படைத்தது நான் தான், இல்லை என்று சொல்லவில்லை.
ஆ ஆம். ம்
ஆனால் உன்னை படைத்தது நான் கிடையவே கிடையாது. உன்னை நான் படைக்கவே இல்லையப்பா, முடியாது.
அப்படியா? சொல்ல முடியுமா முடியாதா?
ஆச்சுதான் இந்த நாயில் முடிவது.
போடு.
ஆச்சுதே உந்த ஆவில் முடி உங்களை போச்சுதே. ஆச்சுதே உந்த ஆவில் முடி உங்களை போச்சுதே.
அது முடியாது.
என்ன படிக்கிறா?
இல்ல
கபாலசூரன் அது மாதிரி தாளம் போடுது எலி.
ஆ,
ஏங்க வெளி தாளம் பார்த்து ஊத்தி அந்த இஷ்டப்பட்டாங்க.
எலி தாளம் போடுவது என்றால் என்ன சொல்லு.
ஆ
சொன்ன சொல்லு. ஏய் சொன்னா
ஏய், என்னோட பிறப்பு ரகசியம் சொல்லாத இவன் இனி இங்க இருக்க அழுகுதற்றவன்.
ஏய்
டேய், யார் எங்கடா போனா?
நாராயண நாராயண.
வாங்க போறேன்.
யாரு இவரு?
ஏய், என்ன?
நீ என்ன சொன்ன? சத்தியலோகம் போனாக்கா பிரம்மனை பார்த்தா என் பிரம்ம ரகசியம் தெரியும்.
ஆமா.
ஆனா அவனை கேட்டா நான் படைக்கவில்லை, உன்னை நான் பார்த்ததே இல்லை சொல்றேனா?
தெரியலட்டான்.
ஏய், படைக்கும் கத்தாருக்கே தெரியவில்லை என்றால்
ஆ
ஆ
இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
யாரு
வேலை
வைகுந்த வாசன், நாராயணன், மாயவன், மதுசூதனன், கமலக்கண்ணன்.
நான் உன் வீட்டு வேலை. ஏய்
ஏய், அவனை பத்தி இங்க இவ்வளவு தேவையில்லை உனக்கு. அவனை பத்தி என்னுடைய பிறப்பின் ரகசியம் அவனுக்கு தெரியும், உனக்கு தெரியல.
கண்டிப்பாக தெரியும்.
இத்த ஏன் நீ முதல்ல சொல்லல?
போடு
ஒருவேளை என் தந்தைக்கு தெரிந்திருக்குமோ என்றுதான் சொல்லி அனுப்பினேன்.
ஆ
அவருக்கு தெரியவில்லை என்றால் எனக்கு என்னப்பா தெரியும்?
போடுங்க போடுங்க போடுங்க.
சரி
நாராயணன்,
சரி, வைகுந்தம் புறப்படுகிறேன்.
அவனை பார்க்கிறேன்.
அவர் சொல்ல மறுத்தார்.
உன்னை விட மாட்டேன். நாளை கேட்டால் வாங்கி தர மாட்டேங்கிறாய்.
அது என்னால் முடியாதப்பா.
ஆ,
நாராயணன்.
அந்த அடி தூக்கி என்ன வச்சுக்கிறா?
ஏய், வைகுண்ட வாசனை
குட்டகையில குட்டகையில் வந்து குட்டகையில் நிற்கிறான்.
விடக்கூடாது.
ஓடு.
ஆதி ஜோதி வேதநாதன் அகிலநாயகன் அகிலநாயகன்.
அறவே உலகில் இருந்திட ஆபத்தாண்டவன் என்று
ஆதி ஜோதி வேதநாதன் அகிலநாயகன்.
தாங்கிய லோலம் சங்கு சங்கம் ஏந்தியது. செந்தூருவாய் மார்பில் தாங்கிய லோலம் சங்கு சங்கம் ஏந்தியது. இந்த சங்குமாய தீண்ட கல்லின் பாலன்,
ஆ
இந்த சங்குமாய தீண்ட கல்லின் பாலன்
ஆதி ஜோதி வேதநாதன் அகிலநாயகன்.
இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் என்றும் லட்சுமி சமேதன் என்றும் நாராயணன் என்றும் கண்ணன் என்றும் பல பெயர்களை கொண்டு இந்த வைகுந்தத்தில் விட்டிருக்கும் பொழுது ஏதோ இரைச்சல் கேட்கின்றது.
எங்கிருக்கிறார்? எங்கிருக்கிறார்?
எங்கிருக்கிறார்? எங்கிருக்கிறார்?
எங்கிருக்கிறார்? எங்கிருக்கிறார்?
எங்கிருக்கிறார்? எங்கிருக்கிறார்? அப்பு எங்கிருக்கிறார்?
எங்கிருக்கிறார்?
என் மூஞ்சி தான் உனக்கு ஆகாது.
எம்மாடாரா ஓட்ட நோட்டம் பண்ணு.
ஏய்,
அந்த வைகுந்த வாசன்
ஆமா.
அந்த நாராயணன்
எங்க பர்றா?
ஏய் கேசரி துண்ணனா,
ஆ இல்லப்பா, லவாரட்டி சொன்னான்.
ஏய் மத்து சூத்தனா,
ஏய்
மதுசூதனாடா.
ஏய் குஞ்சுரங்கா, அட என்ன தம்ப எதை கொடுத்தாலும் கூட்டுக்கிறேன்.
ஏய் பாண்டுரங்கா. வேற
ஏய் சீமை என்ன நாராயணா,
இல்லப்பா, நல்ல நாராயணன். வேற வைக சொல்றியா?
அம்மா கூப்பிடுறேன் கம்முன்னு உட்காந்துக்கிறான் அந்த ஆளு.
நூத்தி எட்டு பேர் இருக்குது. இப்ப அதிர்ந்து போறான் அவனுக்கு.
கூப்பிடு.
டேய்,
அடே பயலே, யார் நீ? எதற்காக இங்கு வந்தாய்?
நான் யார் என்று தெரிய வேண்டும்.
என் பெயர் கபால சூரன். ஆனால் என் தாயார் தந்தையார் என் பிறப்பின் ரகசியம் அது உன்னை கேட்டால் தெரியும் என்று சொன்னான் நாரதன்.
எனக்கு தெரியவில்லை. ஆகையால் ஓடி வந்திருக்கிறேன்.
ஆமா, நான் உங்களை அதிகமாக கேட்கல.
ஏய்
அவர் யாரு, அவர் எப்படி போந்தாரு, அவர் யாருக்கு போந்தாரு, எத்தனை பேருக்கு போந்தாரு, அதை மட்டும் நீ சொல்லு, நாங்க போயிடுறோம்.
ஆ யாருக்கு பிறந்தாரு, எத்தனை பேர் பிறந்தாருன்னு என்ன ஆகாது அது?
இல்லை எப்படி போந்தது அவர் எதிர அடிக்காத சீப்பான எனக்கு
ஆ நினைப்பா
சொல்றா.
கபாலசுரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரியாமல் என்னிடம் வந்திருக்கிறாய். உன்னுடைய தாய் தந்தையின் பெயர் கேட்பதற்காக உன்னுடைய தாய் தந்தையின் பெயரை சொல்லத்தான் நான் நினைக்கின்றேன்.
ஆ உண்மை உண்மை. நினை நினை நினை.
இருந்தாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யார் என்று உனக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படியாடா தெரியும்?
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை
உனக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படி தெரியும்?
மதமா இல்லை மணிகரம் கொண்டு
போதுமா? ஆடுமா? மதமா?
ஒரே ஒரு ஆளை கூட விடக்கூடாது.
இனி விடக்கூடாது.
ஆமா,
எல்லாத்துக்கும் காரணம் அந்த கொட்டாகோலத்து நாரது. எங்கடா போனான்?
என்ன ஆச்சு?
எங்கடா நாரத?
ஐயா கொடுக்காதீங்க.
இருந்தாலும்
மும்மூர்த்தி தேவர் சிறைபிடித்தாராம்.
என் தாயாருக்கு தெரியவில்லை.
என் தந்தையார் தெரியவில்லை. புறப்படு நாரதன் சிறைபிடித்தார்.
என் கழுத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்து கபாலசூரனை வளைத்தேன். என்னெல்லாம் நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. சண்டை நான்கு காணவில்லையே.
தாயே, இத பாரம்மா, அந்த மும்மூர்த்திகள் நாமத்தை சொல்ல வேண்டும் தான் ஒரு கொடி அரைக்கரை படுத்தீர் அல்லவா?
நாரதா, ஆமா
அந்த மும்மூர்த்திகளை இந்த பாதாளத்தில் எல்லோருமே சிறை வைத்து விட்டார் தாயே, எல்லோரும் சிறை வைத்து விட்டார்.
நாரதா, மும்மூர்த்திகளை சிறைப்படுத்தி விட்டன கபாலசூரன். அப்ப ஏதாவது இந்த ஆதிசக்தியை உயர்ந்தவன் என்று என் நாமத்தை சொன்னார்களா?
யாருமே சொல்லவில்லை தாயே.
என்ன ஒரு ஆடுமம் நாரதா, அவர் சொல்ல வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
தாயே, நீங்கள் யார், எப்படிப்பட்டவள், அம்மைக்கே அதிபதியாகவர்.
நாரதா, ஆமா,
ஆகையால் எல்லோருக்கும் நீ எல்லோருக்கும் முத்துவாரி வழங்கி வந்த தாயே, நீங்க
முத்தளித்து விட்டால் மும்மூர்த்திகளும் இந்த ஆதிசக்தியை உயர்ந்தவன் என்று சொல்லிவிடுவார்களா?
வழி பொறுக்க முடியாமல் சொல்லிவிடுவார்கள்.
இப்போதே அளிக்கின்றேன் மும்மூர்த்திகளுக்கு முத்தை. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, கோவிந்தா.
உடலெல்லாம் வலிக்கிறது, முகமெல்லாம் எரிகின்றது, உடலெல்லாம் எரிகின்றது.
ஐயோ, என்னவென்றே தெரியவில்லையே அப்பா, தெரியவில்லையே தந்தையே,
பார்த்தாயா, நமக்கு இந்த முத்தை வாரி அளித்திருக்கின்றார்கள். யார் செய்த வேலை என்றே தெரியவில்லையே.
தெரியவில்லையே.
அப்பா தாயே,
ஏய், ஏய், வாடா.
வாடா காடு.
ஐயா, முகமெல்லாம் எரிகின்றது.
என்னடா இது மூஞ்சிலா?
எல்லாருக்கும் முத்து போட்டுக்குது.
அதனால ஆப்ரேட்டர் கூட லைட் போடுறாங்க.
இதுக்கப்புறம் இவங்க நம்ம வச்சிருக்க கூடாது. அந்த முத்து நம்மளுக்கும் கொத்திக்கும்.
அதனால ஓடுறா, ஓடி போடா.
டேய் போ, டேய்
ஐயோ
தெரியாத
ஏய், இவர்களே மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆமா,
படைத்தல் காத்தல் அழித்தலுக்கு முத்து முத்தலுக்கு மதிபதியானவங்க.
இவர்களுக்கே முத்தம் போடுகிறா. இதை விட பெரிய சக்தி எல்லாம் ஒண்ணு இருக்குது.
அப்ப இதை விட உயர்ந்த சக்தி அது யாருன்னு பார்க்கணும்.
அத்தனை பாக்கடா.
ஓடு.
ஐயா, முத்துமாரி அம்மா ஓ முகத்தினை காட்டி பக்தியுடன் பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டி. காட்டிடுவாய் தேவி சரண் காட்டிடுவாய் தேவி சரண்.
முத்துமாரி அம்மா உன் முகத்தினை காட்டி பக்தியுடன் பாடுகிறோம் தமிழ் திருப்பாட்டி.
காத்திடுவாய் தேவி உன்னை கரம் குவித்தோம் நாங்கள். காத்திடுவாய் தேவி கரம் குவித்தோம் நாங்கள்.
தங்கா, நாங்கள் என்ன தவறு செய்தோம்? எதற்காக எங்களுக்கு இப்படி புத்தை அளித்திருக்கின்றாய்?
நான் கருத்த மேடி ஒரு பிறந்து விட்டேன் என்று மும்மத்துகளும் அன்று நகைத்துக் கொண்டிருந்தது அல்லவா? ஆகையால் உன் ஆணவம் குறை வேண்டும், அதற்காக தான் அழித்தேன்.
அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் தாயே?
நான் போட்ட முத்துக்களை நானே எடுக்கவானால் இந்த ஆதிசக்தியை உயர்ந்தவள் என்று உன் நாவினால் சொன்னால் போதும், நான் போட்ட முத்துக்களை நானே.
அப்படியே சொல்கின்றோம்.
ஆதிசக்தி
ஆதிபராசக்தியே
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தங்கா, நீ கருத்த மேனியோடு பிறந்து விட்டாய் என்பதற்காக, உன்னை பார்த்து ஏளனமாக நாங்கள் சிரித்தோம் என்பதற்காக உன்னுடைய கரத்திலே இருந்து கபாலத்திற்கு உயிர் கொடுத்து அந்த கபாலசூரனை படைத்து எங்களை அடி அடி என்று சித்திரவதை செய்ய வைத்தாய்.
அண்ணா
இப்பொழுது அந்த கபாலசூரன் எல்லோரையும் தாய் தந்தை யார் என்று கேட்டு அடித்துக் கொண்டிருக்கின்றான். அதனால் இப்பொழுதே நீ சென்று அந்த கபாலசூரனை அழித்து விட வேண்டும்.
அண்ணா, எப்போது இந்த ஆதிசக்தியை உயர்ந்தவளை சொல்லிவிட்டார்களோ? ஆகையால் நான் படைத்த கபால சொன்னை நானே கொண்டு விடுகிறேன் அண்ணா.
அப்படியே ஆகட்டும்.
சென்று அண்ணா.
ஏ காளி,
ஐயா ஏ ஆமா
பார்த்தாயா, அந்த சக்தி இதுவரை தேடி வருகிறேன். ஆனால் எங்குமே என் கண்ணுக்கு புலப்படவில்லை.
தெரியல.
இப்படி வாடா முன்ன, நானும் செய்ய மாட்டேங்கிறல,
ஆஹா நீ நிப்பா.
வாடா.
யார் நீ?
கபாலசுரா வந்திருப்ப யாரும் தெரியவில்லையா? கருமாரி, உருமாறி, திருமாரி.
கபாலசூரா, என் பெயர் உனக்கு எப்படி தெரியும்?
கபாலசுரா, உன் பெயர் எப்படி தெரியும் தெரியுமா?
ஆ ஆ
உன்னை படைத்தவரே அந்த கருமாரி தான்டா.
அப்படி என்றால் என்னை பெற்றெடுத்த தாய்
நானே தான்.
உங்க தாய்
நீயா?
ஆமா
ஏய், என் தாயை காண வேண்டும் என்று யார் யாரையோ சிறைபிடித்தேன், யார் யாரையோ அடித்தேன், உதைத்தேன்.
பார்த்தாயா? ஆ ஏய் ஏய்
ஆனால் உலகமெல்லாம்
காத்து ரட்சிக்கும் தாய்
ஏய் ஆஹா ஏய்
காளி அம்மா, கருமாரி அம்மா,
கருமாரி, திருமாரி, முத்துமாரி.
இந்த அம்மா தாண்டா எனக்கு அம்மா.
ஆமா
தாயே, உன்னை
மகனே,
என்ன ஒரு பாக்கியம்.
பார்க்க வேண்டும் என்று வந்தேன்.
என்னை படுத்த நோக்கம் என்னவோ?
மகனே கபாலசுரா, நான் பூலோகத்தில் பிறந்துவிட்டேன் என்று மும்மூர்த்திகளும் அன்று நகைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ சரி,
ஆகையால் அவருடைய ஆணவம் குறைய வேண்டும். ஏன் காத்திருக்க கபாலத்துக்கு உயிர்படுத்தி கபால சூரியனை அவனை படைத்தேன். மும்மூர்த்திகளும் இந்த ஆதி சக்தியை உயர்ந்தவன் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகையால் உன் கடமை முடிந்து விட்டது. என் கரத்தாலே நீ இறக்கப் போகின்றாய்.
என்ன நாயனி இப்பதான் பார்த்தா அதுக்காட்டியும் பார்த்தாக்க உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ சாக போற போல.
உலகமே சுயநலம் தான் பார்த்தா உலகத்தை படைத்த காளி கூட இப்படி சுயநலமா நடந்துக்கலாமா?
ஆ அதானே
ஆ? அது என்ன பெண்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கிறீங்க, தேவையில்லைன்னா வாங்கிக்கிறீங்க. நாங்கெல்லாம் நான் கிள்ளுக்கிறியா? நாங்க அம்மா,
அதானே.
மகனே,
நாங்கெல்லாம் கிள்ளுக்கிறியா? இன்னும் யாரை சிறைப்பிடிக்கிறேன்னு சொல்லு, பிடிக்கிறேன்.
ஆ
முப்பத்து முக்கோடி தேவர்கள், கிண்ணறர் கிண்ணறர் சித்த வித்யா
நாற்பத்தி நாலு ரிஷிகள், அஷ்ட அடிப்படை சொல்றீங்களா?
அனைவரும் கொண்டு வந்து உங்க காலையில
போடுறேன். அதை விட்டுட்டு என்ன பாழுகிற சொல்றீங்களம்மா? நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பேரு புகழும்.
மகனே மகனே கபாலசுரா, நீ இருந்தால் தேவர்களுக்கு ஆபத்து, மும்மூர்த்திகளுக்கு ஆபத்து.
ஆ
ஆகையால் நீ என் கரத்தாலே உன்னை கொல்ல
தாயாடி நீ. ஹேய், அப்படி என்றால் நான் சாகிறத பத்தி கவலைப்படல. எனக்கு ஒரு சிறிய ஆசை இருக்கிறது.
சிறியாசியா இருக்கும் நேரத்தில் சிறியாசை சொல்கிறாயே, என்ன ஆசை மகனே?
ஆமா. ம் ம் அம்மா தாயே, எனக்கு சின்ன ஆசை சொன்ன என்ன தெரியுமா? உங்க கழுத்தில் இருக்கிற திரிசூலம், அந்த திரிசூலம் எனக்கு வேணும்.
திருசுலாதம் கேட்கின்றாயா?
ம் ஒரு பிள்ளை கேட்டா தாயான உயிரை கூட கொடுப்பா.
அதை என்னால் கொடுக்கவே முடியாது.
கேவலம் இந்த சூளத்தை நீ கொடுக்க மாட்டாயா? எத்தனை நாளைக்கு தான் நீங்களே பிடிச்சிட்டு நின்று இருப்பீங்க.
அதானே.
கொஞ்ச நாளைக்கு கொடுத்தா நாங்கள் ஆளுக்கு மாற்றி மாற்றி பிடிக்க மாட்டோமா?
நீ யாராகி விட்டாய்?
ஆ ஆ ம் அப்படியா?
என் மகனாகி விட்டாய். இன்னும் சிறு நேரத்தில் நீ இறக்க போகின்றாய். திருசுலாதன வேண்டும், பெற்றுக்கொள்.
ஆமாம்மா, கொண்டாம்மா. ஏய், என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு
ஒரு அவதாரத்தை எடுத்து
இங்க வந்து என் எதிர்க்க நின்று உன்னை கொல்ல போறேன். ஏண்டா
தாயின் கருவறையில் பிறந்திருந்தால்
என்னை அழிக்க முடியும்? கபாலத்திலிருந்து பிறந்த இந்த கபாலசுரனை அழிக்க
இந்த உலகில் எவருமே கிடையாது.
முடியாது.
படைத்தவர்கள் நினைத்தால் கூட தாயாடி நீ,
என்னை கொல்ல முடியாது.
டேய்!
தாய்
கபாலசுரா!
எட்டி பிடிச்சா தூக்கி போடுவோம். போடியா பால.
தாயாடி நீ, தாய் பாசனம் என்ன தெரியுமா உனக்கு? தாய்க்கு பிள்ளைக்கு உள்ள உறவு தொப்புள் கொடி உறவு. அந்த தொப்புள் கொடி உறவை மறந்து
என்னை கொல்லணும்னு துடிக்கிறியே தாயா நீ.
தெருவில் ஓடுகிறது தெரு நாய்.
அந்த நாய்க்கு தெரிஞ்சு தாய்ப்பாசம் தான் என்ன? அதை விடுத்து உன்னை விடுவனா?
என்னை கொண்டு வந்த ஒவ்வொரு தேவர் சிரமத்தை இறக்கி
உன்னை அடிக்கவும் அதிகாரம் இருக்கு,
உன்னை துன்புறுத்த அதிகாரம் இருக்கு, உன்னை கொல்லவும் என்னிடம் பலம் இருக்கு.
இருக்கிறது.
வேண்டாமாடா கபாலசுரா, வேண்டாம்.
ஆகையால் ஆ ஆ
ஆணவத்தோடு ஆடுகின்றாயா? இன்னும் சிறு நேரத்தில் இறக்கப் போகின்றாய்.
ஆனா போது போது
போதும் போதும் நிறுத்தி, போதும் போதும் நிறுத்தி, போதும் போதும் நிறுத்தி. ஏழு குணமாக என்னிடம் பேசாதே. போதும் போதும் நிறுத்தி.
அநியாயம் அநியாயம்
யார் செய்குவார்
யார்
நந்தா, யார் செய்குவார்? அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், இதை யார் செய்வார்?
இது யார் செய்குவார்?
இதை போன்ற செயல் யார் செய்துவார்?
இது போன்ற செயலெல்லாம் யார் செய்குவார்?
இதை போன்ற செயல் யார்
யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்? அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
சரியாதா புத்தியை
உன்னை தூற்றுமே சதிகாரன் என்று உலகம் உன்னை தூற்றுமே, உன்னை தூற்றுமே, உன்னை தூற்றுமே. சதிகாரன் என்று உலகம்
உன்னை தூற்றுவேன்.
உன்னை தூற்றுமே, தூற்றுமே.
இதை போன்ற செயல் யார் செய்துவார்?
இது போன்ற செயலெல்லாம் யார் செய்குவார்? அப்பு இது போன்ற செயலெல்லாம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? அப்பு யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்? அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
தங்கா, அந்த கபாலசூரனை கொல்ல சென்றாயா?
அண்ணா
அவனை கொன்றாயா?
அண்ணா அண்ணா கமலத்துடன் சாட்டிக் கொண்டு அடித்து விட்டேன் அண்ணா. ஆகையால் ஓடி வந்து விட்டேன் அண்ணா.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் அண்ணா.
மும்மூர்த்திகள் உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தோம் என்பதற்காக நீயே உயர்ந்த தெய்வம் என்று சொன்னாயே, உன் உயிரை நீயே காப்பாற்றிக்கொள், நான் வருகின்றேன்.
அண்ணா, இந்த தங்கையை மன்னிக்க கூடாது அண்ணா.
தங்கா, அந்த கபாலசூரனை கொல்ல வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா.
எங்களுக்கு அம்மை என்று சொல்லக்கூடிய முத்தை எப்படி அளித்தாயோ அதுபோல அவனுக்கு அந்த முத்தை அளித்து அவனுடைய ஆணவத்தை குறைத்து அவனுடைய சக்தியை குறைத்து இப்பொழுதே நீ சென்று கொள்வாய். சென்று வா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. என்னை அடித்தார் என்ன ஒரு ஆணவம். இப்போது அளிக்கின்றேன் முத்தத்தை. உன் ஆணவம் குறைகிட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஏய், நெஞ்சம் ஒன்று
பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஒன்று போல
அறிவில்லை உனக்கு.
டேய்,
சொல்லுவாங்களா பழமொழி, ஏன் குழிக்குள்ள விழுந்துட்டா எறும்பு கூட எட்டி பார்க்குமா?
அண்ணா உன்னை ஆர்டர் விட்டுலாம் இது வரேன்.
அது மாதிரி கதெல்லாம் விடாத. வாடா.
ஏய்,
எனக்கா
ஏய், இந்த புத்த மாறி
எனக்கு முத்தை வழங்கி இருக்கிறார். அம்மா தாயே,
இந்த பிள்ளை என்ன தவறு செய்தேன் என்று என் மீது இவ்வளவு கோபம் உங்களுக்கு?
அடித்தேன் என்பதால் கோபமா?
இல்லை உங்களை எட்டி உதைத்தேன் என்று கோபமா? அவதூறாக பேசுகிறேன் என்று கோபமா? உலகத்தில் கோபம் இல்லாதவர்கள் கருமாரி என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னை படைத்தீர்கள், என்னை அழித்து விடுகிறோம் என்ற பயத்தில் தானே ஒரு பிள்ளை தவறு செய்தால் தாயானவர்கள் நீங்கள் மன்னிக்க கூடாதா?
உங்களை அடித்தேன்.
மகனே, என்னை சாட்டுக் கொண்டு அடித்தாய்.
அம்மா
எனக்கும் கோபம் பிறந்தது. ஆகையால் உன் ஆணவம் குறைய என்பதற்காக அழித்தேன் முத்துக்களை. எப்போது அம்மா அம்மா என்று துடியாக துடித்தாயோ நான் போட்ட முத்துக்களை நானே எடுத்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி.
தாயே, இந்த உலகத்திலே
அழித்தால் காத்தால் அழித்தால் முத்தோழு கதிபதியாக இருந்தாலும் அந்த மும்மூர்த்தி கர்வத்தை அடக்கி உங்கள் தேவைக்காக அவர் நீங்கள் தான் உயிர் தர வேண்டும்
மும்மூர்த்திகளும் என்னை படைத்தீர்கள்.
இந்த பாவை படைத்து உங்களால் அழிக்க முடியவில்லை.
ஆகையால்
எனக்கு நல்லறிவு புகட்டி எனக்கு ஒரு வரவாய் நீங்கள் தர வேண்டும் தாயே.
வர வேண்டுமா?
ஆமாம்,
என்ன வரம் கேள், தலையில்லாமல் தருகின்றேன்.
இந்த அடர்ந்ததோர் கானகம்
அறுபது மைல் தூரத்திற்கு இருக்கும் இந்த காலகத்திலே மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய திருமூர்த்திகள் ஒன்று சேர்ந்து இந்த இடத்திற்கு இந்த திருவும் இந்த காடு சேத்திரத்துக்கு திருவேற்காடு திருவேற்காடு என்று பெயர் வழங்குவோம். இந்த திருவேற்காட்டிலே ஒரு பெண்ணின் கர்ப்பத்திலிருந்து அந்த கரு இரண்டிரவாக வெடித்து அந்த கருவிலிருந்து உதித்த கருத்த வேடியோடு இருக்கும் நீங்கள் இங்கே கருமாரியாக கருமாரியாக திருவேற்காட்டு கருமாரியாக நீங்கள் வீட்டிருக்கும் நேரத்திலே உங்களுக்கு எதிர் திசையிலே கபாலசூரனாக பிறந்த நான் உங்களுக்கு எதிர்த்திசையில் நின்று காத்தவர் ராயனாக உங்களை பார்க்கும் நல்லவர்களாக இருந்தால் உள்ளே அனுமதிப்பேன், தீயவர்களாக இருந்தால் அவர்கள் அச்சகமே உள்ளே அனுமதிக்காமல் துரத்தி விடுவேன்.
என்னாலும் பக்தர்களை
இந்த வரத்தை நீங்கள் எனக்கு தர வேண்டும் தாயே.
மகனே, நீ கேட்ட வரத்தை அளித்தால் பெற்றுக்கொள். ஓம் சக்தி.
பேரன்பு பெரியவர்களே, காலை தரிசனம் தெய்வ தரிசனம். இந்த திவ்ய தரிசனத்தை பார்ப்பதற்கு கோடி புண்ணியங்கள் செய்திருக்கிறேன். உங்கள் எதிரே காட்சியளிப்பது திருவேற்காட்டு
சொல்லுவாப்பா சொல்லுவாப்பா சொல்லுவாப்பா.
நம்ம
திருவேற்காட்டு மாரியம்மன். இந்த மாரியம்மன் திருகரத்தால் விபூதி பத்திரிக்கை தருவால் உங்களால் முடிஞ்ச சிறு காணிக்கை கொடுத்து இந்த விபூதி பத்திரிக்கை வாங்கிக்கங்க. தாய்மாரெல்லாம் வாங்க, முதல்ல வாங்க. இந்த விபூதி பத்திரிக்கை வாங்கினீங்கன்னா உடலிலே சோர்வு இருக்காது, மூதேவி என்றாது, இன்னும் அம்மைகள் வாக்காது. ஆகையால அம்மா கையால் வந்து பத்திரிக்கை வாங்கிக்கிங்க. வாங்க வாங்க வாங்க. பேரன்பு பெரியவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் கீழ்நெல்லி கிராமம் ஸ்ரீ சக்தி கணபதி நாடகமன்றம் நடத்திய திருவேற்காட்டு மாரியம்மன் சரித்திரம் அல்லது கபாலசூரன் வதம் என்ற நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழ்க வாழ்கவே பலமாய் போலும் நாடு வாழ்க வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.